ததாஸ்து ததாஸ்து ததாஸ்து. நீங்கள் நினைத்தது நினைத்தபடியே நடக்கட்டும் என்று அர்த்தம். நவம்பர் 5 ஐப்பசி பௌர்ணமி மாலை 5:27 7:27க்குள்ள இந்த மாத சோடசக்கலை வருதுங்க. 16 லட்சுமிகளும் இந்த பூலோகத்தை பார்த்து யார் யார் என்ன எண்ணங்களை எண்ணிக்கொண்டிருக்கின்றார்களோ அந்த எண்ணத்தின்படியே அவர்கள் வாழ்வு அமைய வேண்டும் என ஆஸ்வதிக்கக்கூடிய நேரம்தான் சோடசக்கலை முகூர்த்த நேரம். ஒரு தட்டு நிறைய பச்சரிசியை பரப்பி சென்ட்ரல நெய்யகல் விளக்கு ஏற்றி ஏதோ ஒரு பண வேண்டுதலை ஒரு பிரியாணி இலையில எழுதி புனுகும் மஞ்சளும் குங்குமம் தடவி அந்த பிரியாணி இலையை வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்து ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் இந்த மந்திரத்தை நீங்க 106 முறை சொல்லி அந்த பிரியாணி இலையில எழுதியிருக்கக்கூடிய விஷயம் நடந்துருச்சுன்னு மனசார நம்பி நன்றி நன்றி நன்றிகள் கோடி அப்படின்னு சொல்லி அந்த பிரியாணி இலையை அந்த தீபத்துல எரிச்சிருங்க. தீபம் அணைஞ்சதுக்கு அப்புறம் தட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அரிசியெல்லாம் எடுத்து வடக்கு திசையில தூவி விடுங்க. யார் ஒருவர் சோடசக்கலையில் இந்த பரிகாரத்தை செய்கிறார்களோ அவர்கள் நினைத்தது நடந்தே தீரும். உங்களுக்கு நடக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். நான் 10 லட்சம் வேண்ட போறேன். நீங்க எவ்வளவு? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே சோடசக்கலை நேரத்தில் சிறப்பு சத்யநாராயண பூஜையும் மகா அன்னபூர்ணியாகவும் செய்கிறோம். பூஜையில சங்கல்பம் பண்றவங்களுக்கு 4 இன்ச் அன்னபூர்ணி தாயோட சிலையை பூஜையில வச்சு உங்க வீட்டுக்கே அனுப்புறோம். உங்க பேரையும் சங்கல்பம் பண்ண தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை மலேசியாவில் என்னை சந்திக்கலாம். விவரங்களுக்கு வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.